நம்ம நியூஸ் பேப்பர் நியூஸை திறந்தாவே இன்னைக்கு நம்ம அடிக்கடி ரொம்ப எல்லாருக்கும் ஃபெமிலியரான வார்த்தையாக போயிடுச்சு போக்சோங்கிறது. அது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதோடைய அதுனா என்ன, போக்சோனா என்ன, அது நடைமுறை என்ன, அதை வச்சு என்ன பண்ணலாம், அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் போக்சோங்கிறது இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சது. குழந்தைகள் பாதுகாப்புக்காக வரதட்சணை தடுப்பு உரிமை சட்டம் எவ்வளோ வந்திருக்கு, அடிப்படை கல்வி உரிமை சட்டம் இருந்தாலும் இன்னைக்கு வந்து போக்சோ அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது, ரொம்ப அத்தியாவசியமானதும் கூட. பிள்ளைங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே நான் இதுக்கு முன்னாடி சார் கூப்பிட்டு ஒரு கிளாஸ்க்கு வந்திருக்கேன். அதில் இந்த குட் டச் பேட் டச் அது சொல்லி கொடுத்துருக்காங்க. பிள்ளைங்களுக்கு நல்லா தெரியுது. அது அதுக்கான விழிப்புணர்வு பள்ளியில ஆரம்பத்துல இருந்தே கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் அதை முன் வந்து சொல்றதுக்கு பிள்ளைங்க வந்து பெற்றோரிடமாவது கண்டிப்பா சொல்லணும். அது இது எதுவும் பிரச்சனை ஆகுமோ, ஒரு மாதிரி சங்கடமா அதை நினைச்சுக்கிட்டு அதை சொல்லாம விடக்கூடாது. இன்னைக்கு ஆண் பெண் ரெண்டு குழந்தைங்களுக்குமே, பெண் குழந்தைகள் மட்டும் இல்லை, ரெண்டு குழந்தைங்களுக்குமே வந்து இது ரொம்ப முக்கியமானது. எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அது வந்து பிள்ளைங்க நிறைய சொன்னாங்க. நான் வந்ததுல இருந்து அவங்க ஸ்பீச்ல நிறைய இருந்தது, எப்போ வந்தது, என்ன இது, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப நன்றி அதை தெரியப்படுத்தினதுக்கு. அது மாதிரி சாரும் நிறைய சொன்னாங்க. அதை நிறைய சினிமாக்கள்லையும் பார்த்துருக்கோம். அது வந்து பாதுகாப்பானதாக இருக்குமா, இல்லை சினிமாவுக்காக இப்படி எடுக்கிறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுதான் சார்கிட்ட கேட்டேன். அவங்க பாதுகாப்பானதுன்னு சொன்னாங்க. ஆஹ் தயவுசெய்து இதை வந்து நம்மளும் தெரிஞ்சுக்கணும், பிள்ளைங்களும் தெரிஞ்சுக்கணும், பெற்றோர்களும் தெரிஞ்சுக்கணும். நம்மளும் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லணும். எங்கெங்கேயோ நடந்த நிகழ்வுகள்லாம் இப்போ நம்மளை சுற்றியே நம்மளுக்கு தெரிஞ்ச இடத்துலயே இதெல்லாம் நடக்குது. அதனால பிள்ளைங்க ரொம்ப எந்நேரமும் ஒரு எச்சரிக்கை உணர்வோடவே இருக்கணும். போகையில வரையிலே ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சின்ன விஷயம்னாலும் பெற்றோர்கள்ட்ட சொல்லணும். அது ஆரம்பத்துல இருந்தே சார் சொல்லி கொடுத்து பிள்ளைங்க அலர்ட்டா தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் மிகுந்த கவனமா இருக்கணும். தைரியமா முன் வந்து சொல்லணும். அதுதான் ஒரு முக்கியமானதா. பெற்றோர்களிடம் தயவு செய்து தைரியமா சொல்லணும். அது இவ்வளவு தைரியமா இப்போ எங்களுக்கு கூட மைக்கு பிடிச்சி பேச கொஞ்சம் கிடுகிடுன்னு வருது. ஆனா பிள்ளைங்க அவ்வளவு பயம் இல்லாம பேசையில சார் சொன்ன மாதிரி இதையும் முன் வந்து சொல்றதுக்கு தயங்காம சொல்லணும். இதை சொல்லி கொடுத்து இதை சார் வந்து எங்களை கூப்பிட்டு எங்களுக்கும் தெரியப்படுத்தி ரொம்ப நன்றி. இந்த சார் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. நாங்களும் தெரிஞ்சவங்கள்ட்ட சொல்லுவோம். ஏன்னா நிறைய குற்றங்கள் நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா அந்த அது சம்பந்தமான குற்றங்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களையே, அவங்க நண்பர்கள் வட்டாரமோ இல்லை அவங்க தெருவில் அவங்க பக்கத்து வீடு அப்படிதான் நடக்குது. ஒரு தொண்ணூறு சதவீதம் அப்படிதான் நடக்குது நம்ம நியூஸ்ல பார்த்த வரைக்கும். அதனால எல்லா இடமும் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். பெற்றோர்களிடம் உண்மையை சொல்லிடுங்க. அது டீச்சர்ஸ்டாலும் சரி, டீச்சர்ஸ்லாம் ரொம்ப அப்பதான் நாங்க படிக்கல தான் டீச்சர்ஸை பார்த்தா ஓடுறது. இப்ப அப்படி இல்லை, ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. அதனால தயவுசெய்து டீச்சர்ட்டையும் சொல்லுங்க, பேரண்ட்ஸையும் சொல்லிருங்க. அது நல்லதோ கெட்டதோ சொல்லிருங்க, அதுக்கான சொல்யூஷனா அவங்க கொடுத்துருவாங்க. இதை இதை பத்தின விழிப்புணர்வு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இதை ஏற்பாடு பண்ண சாருக்கு ரொம்ப நன்றி. Thank you.